இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி எதுலையும் தனித்து செயல்படக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாமல் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது தன்னகத்தை கொண்ட ஒரு ராசி அப்படின்னா சிம்மராசி. இப்போ சிம்மராசியை பொறுத்தவரையில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியிலே கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அற்புதமா இருக்கிறார். அவரே உங்களுக்கு தொழிலதிபதியாகவும் இருக்கிறார். அடுத்து பாருங்க, மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடம் அற்புதம் ஆட்சி பெற்ற செவ்வாய் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் சேர்ந்திருக்கிறார். புதனும் சேர்ந்திருக்கிறார், தனாதிபதியும் சேர்ந்திருக்கிறார். ஒரு யோகம் அப்படிங்கிறது நான்காம் இடத்துல செயல்படுது. அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல வந்து வக்கரகதிகளை அடைஞ்சிட்டார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். என்ன மாற்றம் தரும் அப்படின்னா, இவ்வளவு நாள் அந்த சிம்ம ராசிக்காரங்க ஒரு மென்டலி ஒரு டிஸ்டர்ப்டு, ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்படின்னா, வேலை இருந்தாலும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், எல்லாமே இருந்தாலும் ஏதோ இல்லை ஏதோ இல்லை ஏதோ இல்லைங்கிற ஒரு ஃபீலிங். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒரே வாக்குவாதம், அமைதியாக இருந்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. எதையாவது சொல்லி வீட்டில் ஒரு ஏழ்ரையை உருவாக்குறது, எப்படி சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களே ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா கணவன் மனைவி சார்ந்த குடும்பத்தில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. எப்பையிலேருந்து ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சதுலேருந்தே போகுது. சில பேருக்கு தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்கிறதுனால அவங்களாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. சரியில்லைன்னா கண்டிப்பாக எப்படி இருக்கும்னா, ஆமாம், ஏதாவது ஒரு கழகம் அப்படிங்கிறத சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. சரி, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னாலும் என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க செல்ஃபாக எதையாவது குழப்பிக்கிட்டு இருப்பாங்க, மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ராகு கேதுக்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ராசிநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா வலுவாயிட்டார். எப்படி? உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ஆமாம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், என்னதான் நடக்கும் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தில் இணைவு பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். ஸோ இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் சிறப்பாக செஞ்சுக்கலாம். இடம், வீடு, பூமி வாங்குறது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல் அரசு காரியங்கள் அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்போ வெளிநாடு வெளியூர் பயணம் போகிறதுக்கு நல்லா இருக்கான்னா தொழில் நிமித்தமாகவும் வேலை நிமித்தமாகவும் போகிற எல்லாமே நல்லா இருக்கு. பயப்பட வேண்டாம். அடுத்து சனி பகவான் வக்ரவம் பெற்ற சனி பகவான் பார்க்கிறாரே அப்படின்னு இப்ப குருவின் பார்வை விழுந்துருச்சு. 12ஆம் இடத்துல வந்து அமர்ந்த குரு சனி பகவானை பார்க்கறதுனால இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலை அடைஞ்சிருக்கு. அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலை ஆயிருக்கு. எப்படி விடுதலை ஆயிருக்கு? கொஞ்சம் பாதிப்பு குறைஞ்சிருச்சு. ஆமாம், பொதுஜன தொடர்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அடுத்து வேலை தொழிலில் இருந்த பிரச்சனை, அடுத்து குடும்ப உறுப்பினர்கள் வயது மூத்தவர்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், எல்லா விஷயமே இப்போ சரியாகிடுச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிருச்சு. எப்படி கிடைச்சிருச்சு? சனி பகவான் அஷ்டமச்சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் ரெஸ்ட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். எப்படி ரிலாக்ஸாக இருக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். யார்? சிம்மராசினியர்கள். இப்போ பயப்படுறது நமக்கு சரித்திரத்திலே இல்லை அப்படின்னாலும் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, வேலை தொழில் வருமானம் நல்லா இருக்குமா, அதை சொல்லுங்க முதல்ல அப்படிங்கிறது உண்டு. உறுதியாக வேலை தொழில் வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்க போகுது. ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேலை தேடி அலைகிறது எல்லாமே கிடைக்கும். எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது. வேலை தொழில் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அப்போ வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பயப்பட வேண்டாம், ரொம்ப சிறப்பான அமைப்பு கொண்ட இதாக இருக்குது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான். தொழில் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த முயற்சி தொழில் சார்ந்த முயற்சி எடுத்தாலும் சக்சஸ்ஃபுல் தான், வெற்றி தான். ஆமாம், ஒரு வேலை பார்க்க போய் 2 வேலை கிடைக்கும். ஒரு தொழில் செய்யலாம்னு இறங்கி 4 தொழில் வந்து நிற்கும். எந்த தொழிலை செய்கிறதுங்கிற குழப்பம் வரும். அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றமாக இருக்குது. சரி, உறவுகள்லாம் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு பார்த்தா உறவு நிலைகள்ல நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான். என்ன மாற்றம் ஏற்படும் உறவு நிலைகள் அப்படின்னா, கொஞ்சம் இந்த பழைய கதையை பேசி நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த ஆளுங்கெல்லாம் விலகிடுவாங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள். ஒரு நல்ல விதமான தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா நான் உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. ஆனால் தசாபுத்தி ராகு கேது தசாபுத்திகளோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்தமனம் பெற்ற கிரகம், வக்ரம் பெற்ற கிரகம், நீசம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்திகள் நடந்ததுன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆமாம், உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக மாறிடும். அதனால் பிறப்பு ஜாதகத்தின் நிலை அறிந்து இந்த கோச்சார பலன்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.